வானத்தையும் பூமியும் படைத்த சர்வதிகாரமுள்ள இயேசுவே, இந்த அருமையான வேளைக்கு உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையின் கரத்தில் எங்களை தரமட்டமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வேளையில எங்களோடு இடைப்படும்படி நாங்கள் செபிக்கிறோம். ஒவ்வொருத்தரோட பேசுவீராக. உம்முடைய நாமம் மகிமைப்படும்படி நாங்கள் செபிக்கிறோம். தேவகுமாரனே, இந்த நாளிலே கூட உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உம்முடைய வசனத்தை தியானிக்க, ஆராய்ந்து பார்க்க எங்களுக்கு உதவி செய்யும். அந்த வசனத்தின் வாயிலாக நாங்கள் அநேக காரியங்களை கற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். உம்முடைய வசனம்தான் எங்களுக்கு முக்கியம். வார்த்தை எங்களை உயிர்ப்பு முயற்சி அடைய செய்வீராக. உம்முடைய கரத்தில் எங்களை தரமட்டமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சியாய் இருங்கள். இங்க பேதுரு ஒரு நல்ல ஆலோசனையை கொடுக்கிறார். பக்தன் பேதுரு ஒரு நல்ல ஆலோசனையை கொடுக்கிறார். சுருக்கமா சொன்னா, ஒரு மீன்காரன் நல்ல ஆலோசனையை கொடுக்கிறார். ரொம்ப அருமையான ஆலோசனை. எப்படி? நீங்கள் வளரும்படி ஆண்டவரை இயேசு சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்ட பிற்பாடு, இயேசுவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்ட உடனே நாம் வேத புஸ்தகத்தை கருத்தாய் படிக்க வேண்டும், கருத்தாக வாசிக்க வேண்டும். அதுவும் ஆண்டவர் கர்த்தருக்குள் வந்த ஒரு புதிய விசுவாசி முதல் முதல் அவர் படிக்க வேண்டியது புதிய ஏற்பாடு. மத்தேயுவிலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் அவர் கருத்தாய் படிக்க வேண்டும். எடுத்த எடுப்புல ஆதிய பழைய ஏற்பாட்டுல போனா சில இடத்துல குழப்பிடுவாரு. ஆனா புதிய ஏற்பாடு நன்றாய் படிக்கும். ஆண்டவர் ரொம்ப அருமையா ஆலோசனை என்ன கொடுக்கிறாருன்னா, நீங்கள் வளரும்படி, நீ ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சி அடையும்படி. நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சி அடைவது நமக்கு அவசியம் தேவையாய் இருக்கிறது. கர்த்தருக்குள்ள வந்த பிற்பாடு நம்ம வசனத்துல தியானிக்கிறோமா, வசனத்தின்படி உறுதியாய் இருக்கிறோமா என்று நாம் பார்க்க வேண்டும். வசனத்தை ரொம்ப அழகா எழுதியிருக்கு. புதிதாய் பிறந்த குழந்தைகளை போல கர்த்தருக்குள் வருகிறோம். We are just born in the Lord. கர்த்தருக்குள்ள பிறந்த குழந்தை, பிறந்த உடனே அது அந்த குழந்தை என்ன செய்யறதுன்னா, திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சியாய் இருக்க வேண்டும். வாசனத்தின் மீது வாஞ்சை இருக்க வேண்டும். எந்த ஒரு மகன் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிற்பாடு இரவென்றும் பகலென்றும் பாராமல் வசனத்தை தியானம் பண்ண வேண்டும், வாஞ்சையோடு படிக்க வேண்டும், ஆராய வேண்டும். யாரிடத்திலையும் போய் நம்ம கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம வசனத்தை படிக்க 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 கர்த்தர் நம்மோடு பேசுவார். கர்த்தர் நம்மோடு பேசுவார். சங்கீதம் 1ஆம் சங்கீதத்தை படிக்கும் பொழுது, இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். எந்த மகன் தேவனுடைய வசனத்தை நன்றாக தியானிக்கிறாரோ படிக்கிறாரோ அவன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. வசனத்தை நன்றாக படிக்க வேண்டும், ஆராய வேண்டும். இந்த வசனம் தான் நம்மை வாழ வைக்க முடியும். இந்த வசனம் தான் நம்மை உயிரடைய வைக்க முடியும். இந்த வசனம் நம்மோடு கூட இருக்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை நம்மோடு கூட பேச ஆரம்பிக்கும். கர்த்தருடைய வசனம் நம்மோடு பேச பேச நமக்கு உயிரடைய முடியும். இந்த களங்கமில்லாத திருவசனமாகிய ஞானப்பாலின் மேல் வாஞ்சியாயிருங்கள். ஏனென்றால் இன்று உலகம் முழுவதும் பல்வேறு சபைகள், ஒவ்வொரு சபைக்கும் ஒரு கொள்கை, ஒவ்வொரு சபைக்கும் ஏதோ ஒரு பாகத்தை பிடித்து வைத்து அதுதான் எங்களுக்கு கர்த்தர் வெளிப்படுத்தினாரே, இதான் முடிஞ்சிட்டுன்னு நினைப்பாங்க. ஆனால் வேதம் அப்படி அல்ல. ஆதியாகமம் முதற்கொண்டு வெளிப்படுத்தல் வரைக்கும் தேவனுடைய வசனம், கர்த்தருடைய வார்த்தை, அந்த வசனத்தின் மேல தாகமாய் இருக்க வேண்டும். நன்றாக ஆண்டவரை சொந்த ரட்சகரான ஏற்றுக்கொண்ட பிற்பாடு ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் நான் கருத்தாக வாசித்தேன். ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் நான் கருத்தாக வாசித்துக் கொண்டே இருந்தேன். அதனால பைபிளை வாசிக்க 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 கர்த்தர் என்னோட பேச ஆரம்பித்தார். அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப கவர்ந்தது. அந்த வார்த்தை மீது எப்பவும் நான் ஆவலாக இருந்தேன். வசனத்தை பிடித்து கொண்டேன், வசனத்தை நன்றாக படித்தேன். ஏனென்றால் எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு காண வேண்டும் என்றால் அதனுடைய விடை இந்த வேத புஸ்தகத்தில் தான் உள்ளது, வேற எங்குமே கிடையாது. யார் ஒவ்வொருத்தரா ஒன்னு சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தரா ஒரு பேசுவாங்க. அது குறித்து நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. யார் என்ன பேசினாலும் இந்த ஆதியாகமம் முதற்கொண்டு வெளிப்படுத்தல் வரைக்கும் நன்றாக நான் படித்து ஆராய்ந்து ஆழமாக உள்ள போனதுனாலதான் எந்த ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல முடியும். யார் என்ன வார்த்தைகளை எடுத்து எந்த உபதேசத்தை கொண்டு வந்து என் தலையில் புகுத்த முடியாது. ஏனென்றால் வார்த்தையில உறுதியாய் இருக்க வேண்டும், வசனத்தில் உறுதியா இருக்க வேண்டும். அதற்காகத்தான் பேதுரு தெளிவா சொல்றாரு, புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய ஞான பாலின் மேல் வாஞ்சியாய் இருங்கள். ஒரு வாஞ்சை இருக்க வேண்டும். கர்த்தருடைய வசனத்துல வாஞ்சை இருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையில எவ்வளவுக்கு எவ்வளவு நம் தாகமாய் இருக்கிறோமோ, வாஞ்சியா இருக்கிறோமோ, அவ்வளவு தூரமா நமக்கு பாக்கியவான்களாய் இருப்போம். நம்ம வாஞ்சை எப்படி இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். ஒவ்வொருத்தரும் வந்தா ஒரு கொள்கையோட வருவாங்க. வந்தவனா ஒவ்வொருத்தனும் ஒரு கொள்கையோட வந்துட்டு இது நான் சொல்றதா கரெக்டுன்னு வாங்க. உடனே அதுக்குரிய தகுந்த பதிலை பைபிள் இருந்து கொடுக்க தெரியும் எனக்கு. பைபிள் இருந்து வசனத்தை எடுத்து உரைக்க முடியும். ஏனென்றால் திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சை, எந்த அளவுக்கு நம்ம வாஞ்சை இருக்கிறதோ அந்த அளவுக்கு நமக்கு ஒரு உறுதியான நம்பிக்கை.
வசனம்தான் உன்னை இறுதி வரைக்கும் காப்பாற்ற முடியும். ஏனென்றால் வசனம் தான் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. யோவான் 15:7 நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நான் வேண்டிக் கொள்வது அது உங்களுக்கு அருளப்படும். வார்த்தையில் உறுதியா இருக்க வேண்டும். 91ஆம் சங்கீதத்தை நீங்கள் படிக்கும் பொழுது அந்த சங்கீதத்தில் உள்ள வசனம், உன் கால் விழுந்து விடாதபடி உனக்காக தம் தூதர்களை ஏந்தி கொண்டு போவார் என்று மத்தேயு 4ஆம் அதிகாரம் அந்த சோதனைக்காரன் அருள்நாதர் இயேசுவினிடத்தில் வரும் பொழுது நீங்க மேல இருந்து கீழே குதி, உன் தூதர்கள் உன்னை ஏந்தி கொண்டு போவார்கள். உடனே அவன் வசனத்தை சொல்றான், 91ஆம் சங்கீதம். உடனே அருணை ஆண்டவராய் இயேசு உன் தேவனாய் கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக. அவனுக்கு ஏற்ற வசனத்தை அன்னொரு வசனத்தை வச்சு அவனை மடக்கிறாரு. வசனத்தினால் நிறைந்த ஒரு வசனம் தான் நமக்கு பாக்கியம். ஆதியில வார்த்தை இருந்தது. அந்த யோவான் 1:1 வார்த்தை தேவனோடு இருந்தது. எந்த அளவுக்கு நம்ம பைபிளை படிக்கிறோம், எந்த அளவுக்கு நம்ம பைபிளை படிக்கிறோம். இயேசுவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்ட பிறகு ஒரு இடத்துக்கு நான் போயிருந்தேன். அடிக்கடி அங்க போவேன். அவர் ஒரு வயசென்ற மனுஷன், மிகுந்த வயசென்ற மனுஷன். அவர் வந்து ஒரு சாதாரண ஒரு செகண்டரி கிரேட் டீச்சர் தான், கிராஜுவேட் கிடையாது. ஒரு செகண்டரி கிரேட் டீச்சர் ஆயிருந்து ரிட்டையர் ஆனவர். அவர் அந்த வீட்டு முன்னால திண்ணத்துல ஒரு ஈஸ்ட் சேர் போட்டு உட்காந்துருப்பாரு. ஆனா அவர்கிட்ட நான் படிச்ச ஒரு காரியம் என்னன்னா, அவர் எப்போ போனாலும் இந்த பைபிளை அப்படியே அப்படியே படிச்சுக்கிட்டே போவார். அவர்கிட்ட நான் போனேன், 45 மினிட்ஸ் அவர் முன்னால நின்னேன், 45 நிமிஷம் நின்னேன். என்ன எட்டியே பார்க்கல. நானும் பார்த்துக்கிட்டே இருந்தேன். இவருக்கு தலையை தூக்குவார், நான் இங்க வந்துட்டேன்னு சொல்றதுக்கு. 45 நிமிஷம் கழிச்சு அப்படின்னாரு, எப்பப்பா வந்த அப்படின்னாரு. வந்து ரொம்ப நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லி. ஆனா அது என்னை தொட்டுச்சு, அது என்னை தொட்டுச்சு. அவர் சாதாரண பைபிள் படிக்கல. He not only read the Bible, he went into the Bible. அவர் வேதத்தை படிக்கிறது மட்டும் இல்ல, அவர் வேதத்துக்குள்ளே போயிட்டார், பைபிளுக்குள்ளே போயிட்டார். அப்பதான் நான் யோசிச்சேன், ச்சே, பைபிள்னா இப்படிதான் படிக்கணும், பைபிள் இப்படிதான் படிக்கிறோம். நிறைய பேர் படிக்கிறாங்க பைபிள், எல்லாரும் படிக்கிறாங்க, எல்லாரும் படிக்கிறாங்க. காலையில் எந்திரிச்ச உடனே இப்படி வச்சுட்டு பைபிளை படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா கண்ணு பைபிள்ல இருக்கும், தலை வந்து எங்க இருக்கும்? மயிலாப்பூர்ல இருக்கும். இப்படியே சுத்திக்கிட்டே இருக்கும், ஊரெல்லாம் சுத்திட்டு இருக்கும், ஒன்னும் தெரியாது அவனுக்கு. என்னப்பா படிச்ச? படிச்ச இல்ல என்ன இருக்கு? என்னமோ இருக்கு, அதில் திருப்பி பார்ப்பாங்க. அதுதான் வாஞ்சை இல்லை, கான்சென்ட்ரேஷன் கிடையாது. அந்த தேவனுடைய மனுஷன் வேதாகமத்துக்குள் போய்விட்டார், வேதாகமத்துக்குள் போய்விட்டார். வார்த்தை நமக்கு அவசியம். கடைசி நாட்களிலே நம்முடைய விசுவாசத்தை காப்பதற்கு வசனம் உறுதியா இருக்க வேண்டும், வசனத்தில் மூழ்கி இருக்க வேண்டும், வசனத்தில் ஆழமாய் பதிய வேண்டும். வசனத்தில் எந்த அளவுக்கு நம்ம உள்ளே பிரவேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஆசீர்வாதம், அந்த அளவுக்கு நமக்கு பேரின்ப பாக்கியம், ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையா இருக்கும். வார்த்தையில உறுதியா இருக்கிறோமா, வசனத்துல உறுதியா இருக்கிறோமா, சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நான் ஆண்டவருக்குள்ள இருக்கிறேன்னா, கர்த்தருக்குள்ள இருக்கிறேன்னா, வார்த்தையினால் நிரம்பி இருக்கிறேன்னா, எந்த ஒரு மனுஷன் தேவனுடைய வசனத்தினால் நிறைந்திருக்கிறானோ, நல்லா கேட்டுக்கோமா, எந்த ஒரு மனுஷன் இந்த வசனம் அவனுடைய இருதயத்தை நிரப்பி இருக்கிறதோ அவன் பக்கத்துல கூட எந்த பொல்லாத பிசாசு வரவே முடியாது. எந்த பயலும் உனக்கு சூனியம் பண்ணவே முடியாது. வார்த்தை வார்த்தை உனக்குள் இருக்க வேண்டும். நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் வேண்டிக் கொள்வது அது உங்களுக்கு அருளப்படும். வார்த்தையினால் அந்த வசனம் தான் முக்கியம். வசனத்திலே முக்கியமாய் இருக்கிறது. என்னை தேடி பலர் வந்திருக்காங்க வாழ்க்கை பாதையில். என் வாழ்க்கை பாதை நிறைய பேர் வந்திருக்காங்க. நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பொழுது நிறைய பேர் என்கிட்ட வந்திருக்காங்க. சிலர் நான் யாருன்னு தெரியாமல் கூட வருவாங்க. கதவை திறந்த ரெண்டு வாலிப பிள்ளை பசங்க வந்தாங்க. வந்தோடனே ரெண்டு பேரும் கையில் பைபிளோடு வந்து நின்னாங்க. நின்ன உடனே அவனை உள்ள கதவை திறந்து உள்ள விட மாட்டேன். ஏன்னா இந்த உபதேசத்தை தவிர வேற உபதேசத்தை கொண்டு வருகிறவனுக்கும் வாழ்த்துதல் சொல்லக்கூடாது, அவனை வீட்டுக்குள்ளேயும் ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு இருக்கு. அவன் வெயில் கொதிக்குதுன்னா நீ வெளியே நில்லு முதல்ல அப்படின்னு. வெயில் கொதிக்கிட்டோம் நீ நில்லு அப்படின்ன. வாட்ச் டவரான அப்படி பார்த்தா ஆமா அப்படின்னா, ஓ ஐ சி, ஜெகோவா விட்னஸா நீ, சரி. அவனை ஆரம்பிச்சேன். இந்த பாருப்பா, உனக்கு ஜெகோவா தான் முக்கியம், பிதா தான் முக்கியம். ஆமாம் சார், ஆமாம் சார். இப்போ நான் அந்த பைபிள்ல இருந்து வசனம் சொல்லட்டுமா? இயேசு என்ன சொன்னார்? என்னை கண்டவன் பிதாவை காண்கிறான். அதுக்கு என்ன சொல்ற அப்படின்னா, நானும் என் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம். இதுக்கு என்ன சொல்ற? பிதா என்ன சொன்னார்? இயேசு தெளிவா என்ன சொன்னார்? யோவான் 14ஆம் அதிகாரத்துல, நானே வழியும் சத்தியமா ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் இருக்கு. நீ இயேசுநாதருக்கு விரோதமா வீடு வீடா போய் சொன்ன உன் கதை கந்தல் ஆயிரும். போட்டு அப்புறம் இன்னும் அடுத்த ஆரம்பிச்சார். குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லை என்று பைபிள் இருக்கு. என்ன சொல்ற? இப்படியா வசனத்தை அடுக்கிக்கிட்டே போனேன். அடுக்கிட்டு போன ரெண்டு வந்த ஜெகோவா விட்னஸ்கார ரெண்டு பேரும் முழிக்க ஆரம்பிச்சிட்டான். என் வீடை தேடி யாராவது வர எல்லாரும் வருவாங்க, எல்லா பயலும் வருவாங்க. கள்ள உபதேசத்தோட வருவான். கள்ளர்கள் பரவி அங்கும் இங்கும் கர்த்தரின் வார்த்தையை புரட்டுகிறார். கள்ளர்கள் பரவி அங்கும் இங்கும் கர்த்தரின் வார்த்தையை புரட்டுகிறார். கர்த்தரை வாரும் வாஞ்சையை தீரும் பரமனோடென்றும் வாழ்ந்திருப்போம். கர்த்தரை வாரும் வாஞ்சையை தீரும் பரமனோடென்றும் வாழ்த்திடுவோம். எக்கால சத்தம் வானில் தோனித்திடவே எம் இயேசு மகாராஜனை வந்திடுவார். எக்கால சத்தம் வானில் தோனித்திடவே என் இயேசு மகாராஜனை வந்திடுவார். கர்த்தருக்குள் நிலைத்திருந்தால் எந்த தவறான உபதேசம் உன் அருகில் வரவே முடியாது. வார்த்தை இதை சொல்லுகிறது, இந்த வசனத்தில் இப்படி பேசுகிறது. அப்போ அவன் பக்கத்திலே வரமாட்டான். விவரம் தெரிஞ்சவங்கிட்ட பிசாசு வாழ்த்தானம் பண்ணவே பண்ணாது. நல்லா தெரிஞ்சுங்க. கடைசி காலத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். கடைசி மணி நேரத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். Chennai நகரத்துல ஒன்லி ஜீசஸ் என்ற ஒரு இயக்கம் அதிகமாக இருக்கிறது. ஒன்லி ஜீசஸ் குரூப் ரொம்ப பிரபலமெண்ட்டாக எல்லா இடத்துலையும் இருக்குது, அதிகமாக இருக்கிறது. எங்கே பார்த்தாலும் ஒன்லி ஜீசஸ் குரூப் இருக்கும். அவங்களுக்கு வந்து ஜீசஸ் தான், பிதாவும் கிடையாது, பரிசுத்தாவும் கிடையாது. அதில் நிறைய பேர் ரொம்ப தீவிரமாக இருக்கிற என்னுடைய நண்பர் சுகுமார் அதில் இருக்கார். அவர் என்கிட்ட வருவார், பேசுவார், என்கிட்ட நல்லா பேசுவார். ஒரு தடவை அவருடைய மகன் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது நான் போயிருந்தேன். அப்புறம் ஹாஸ்பிட்டலில் அவர் ரொம்ப இப்படி வெளியே வரும்போது என்கிட்ட சொன்னார், பிரதர், நாங்கள் வந்து ஒன்லி ஜீசஸ் தான் சொல்கிறோம், ஆனால் பைபிள்லேயும் இருக்கு பிதா குமாரன் பரிசுத்தாவி, அதை நான் நம்புகிறேன் பிரதர். இதுக்கும் நான் அவர் கூட ரொம்ப பழகுனா கூட ஒரு நாள் நாங்கள் ரெண்டு பேரும் தர்க்கம் பண்ணதே கிடையாது. என்கிட்ட ரொம்ப அஃபெக்ஷனேட்டாக இருப்பார். என்னுடைய நிம்மதி எங்கே கைப்பிரதியை தெலுங்கில் அவர் தான் மொழிபெயர்த்தார். அவருடைய மனைவி தான் மலையாளத்தில் மொழிபெயர்த்தார். அவ்வளோ தூரம் அஃபெக்ஷனேட்டாக இருந்தார். இப்போ அவர் அப்போ நான் கேட்டேன், நான் உங்கள் ஆள் லெமிவேல் எப்படி இருக்காருன்னு. அவர் ஒரு டிரான்ஸ்லேட் பண்ண சொன்னார், நான் முடியாதுன்ட்டேன், ஏன்னா எனக்கு இதில் கொஞ்சம் பயமாக இருக்குன்ட்டு. அருமையானவர்களே, கர்த்தருடைய கிருபையினால இதே Chennai நகரத்தில் நான் பல ஒன்லி ஜீசஸ் சர்ச்சில் பிரசங்கம் பண்ணியிருக்கேன். ஒன்லி ஜீசஸ் சர்ச்சிலே பிரசங்கம் பண்ணியிருக்கேன். திருவிக்கா நகர், வில்லிவாக்கம், அண்ணா நகர், பல இடங்களில் செய்தி கொடுத்துருக்கிறேன். ஏன்னா ரொம்ப அஃபெக்ஷனேட்டாக இருப்பாங்க, ரொம்ப அன்பாக இருப்பாங்க. ஏன்னா வசனத்தை பார்த்து அவர்கள் நடுங்குவது உண்டு, நடுங்குவது உண்டு. என்ன இருந்தாலும் சரி, வசனம், வார்த்தை, இதுதான் கடைசி வரை உன்னை காப்பாற்றும், இதான் கடைசி வரை உன்னை காப்பாற்றும். வேறு எதுவுமே காப்பாற்றாது, வேறு எதுவுமே உன் பக்கத்துல வரவே முடியாது. வசனத்தை தெரிந்தவன், வேதாகமத்தை ஆழமாக அறிந்தவன், வேதாகமத்தை நன்றாக படித்தவன், வேதாகமத்தை நன்றாக சிந்தித்தவன் அருகில பிசாசு வரவே வராது. ஏன்னா அவனுக்கு தெரியும், இவன் ரொம்ப வசனத்துல ஊறிட்டான், இவங்கிட்ட போனா நமக்கு ஆபத்துன்னு சொல்லி மரியாதையா டிப்ளமேட்டிக்கா போயிடுவாங்க. நம்ம வார்த்தையில இருக்கும். பேதுரு தெளிவா சொன்னார், நீங்கள் வளரும்படி. 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை மறந்து, 2 பேதுரு 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை மறக்கவே மறக்காதீங்க. நீங்கள் வளரும்படி, ஆவிக்குரிய வாழ்க்கையில நீ வளர்ச்சி அடைவதற்காக களங்கம் இல்லாத திருவசனமாகிய ஞானப்பாலின் மேல் வாஞ்சியாயிருங்கள். நீங்கள் வளரும்படி, நீங்கள் வளர்ச்சி அடைவதற்கு பைபிள், வளர்ச்சி அடைவதற்கு வேத புஸ்தகம் தாமா, வேத புஸ்தகம் தான். 1000 10 செய்தியாளர் 1000 புஸ்தகத்தை எழுதின எழுத்தாளர்கள் லட்சக்கணக்கில் புத்தகத்தை வெளியிடுவார்கள். எல்லாரும் டிவியில் ஒரு நிகழ்ச்சி கொடுப்பாங்க. ஆனா இதுதான் கடைசி வரைக்கும் உன் கூட இருக்கும். ஆண்டவர் தெளிவா சொன்னார், நான் சொன்ன வசனமே உன்னை கடைசி நாளில் நியாயம் தீர்க்கும். The word that I have spoken will judge you on the last day அப்படின்னார். நீங்கள் என்னை தள்ளி என் வசனத்தை தள்ளுகிறவனுக்கு நான் சொன்ன வார்த்தை அவனை நியாயம் தீர்க்கும். வார்த்தை என்ன இருக்கிறது, எப்படி இருக்கிறது? வசனத்தின்படி நாம் செயல்படுகிறோமா?
வசனத்தின்படி இருக்கிறோமா? ஒவ்வொருத்தரும் ஒரு கொள்கையோட தான் வருவாங்க. யார் தான் ஒரு, எல்லாருக்கும் ஒரு கொள்கை இருக்கும், எல்லாருக்கும் ஒரு கொள்கை இருக்கும். கொள்கை இல்லாத மனுஷனே கிடையாது. ஒரு கட்சின்னு ஆரம்பிச்சா அந்த கட்சிக்கு ஒரு கொள்கை இருக்கும். அதனால ஒரு சபைக்கு ஒரு கொள்கை இருக்கும். நான் எல்லா பெரும்பாலான சபைகளுக்கு நான் போயிருக்கிறேன். நான் பேப்டிஸ்ட் போயிருக்கேன், பிரதரன் போயிருக்கேன், லுத்தரன் போயிருக்கேன். லுத்தரன்ல எல்லா வகையான லுத்தரன்லையும் போயிருக்கேன், சிஎஸ்ஐ போயிருக்கேன், கேத்தலிக் சர்ச் போயிருக்கேன், எல்லா இடத்துக்கும் போயிருக்கேன். சில நேரத்தில் பைபிளை காலையில் எந்திரிச்சு படிக்கும் பொழுது சில பாகங்கள் எனக்கு விளங்காது, எனக்கு புரியாது. அப்போது ஆண்டவரே எனக்கு இந்த பாகம் எனக்கு புரியலையாப்பா, நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, கற்றுத்தாங்க, இதை எடுத்து எனக்கு சொல்லுங்க அப்படின்னு ஆண்டவருடைய பாதத்தில் நான் கேட்பது உண்டு. ஏசப்பா எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு ஒன்றுமே எனக்கு புரியல அப்படின்னு ஜெபம் பண்ணிட்டே இருப்பேன். மாலை நேரத்தில் கர்த்தர் என்கிட்ட சொல்லுவார், இந்த இடத்துல ஒரு கூட்டம் இருக்குன்னு உனக்கு தெரியுமா? ஆமாம், நான் பார்த்தேன் வால் போஸ்டரை, நீ அந்த கூட்டத்துக்கு போ அப்படின்னார். ஆண்டவர் சொன்ன உடனே நான் பொதுவாக போயிட மாட்டேன், நான் அந்த கூட்டத்துக்கு நேராக போனேன். இந்த கூட்டத்துக்கு நேராக போனேன். அந்த கூட்டத்துக்கு போன உடனே அங்கே வந்த தேவனுடைய மனிதன் காலையில் நான் எந்த பாகத்தில் எனக்கு சந்தேகம் இருந்ததோ அதை வைத்துக்கிட்டே அவர் பிரசங்கம் பண்ணார், அதை வைத்தே சொன்னார், விளக்கத்தை கொடுத்தார். பாக்கியமா மகிழ்ச்சி தெரியுமா, நம்ம காலையில இந்த காரியத்துக்கு தானே நம்ம டவுட்டு நினைச்சோம். ஆனா அந்த மாலையில கர்த்தர் டவுட்டை கிளியர் பண்றார். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், அவர் புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் வழி நடத்து. கர்த்தர் என், லார்ட் is my shepherd, என் மேய்ப்பராய் இருக்கிறார். புல்லுள்ள இடங்களில் எங்கெல்லாம் உனக்கு ஏற்ற ஆகாரம் வேண்டுமோ அங்கே உன்னை கொண்டு போகிறார், அங்கே உன்னை வழி நடத்துகிறார். நம்ம ஜெப சிந்தையோடு கூட்டங்களுக்கு செல்லும் பொழுது, ஆண்டவரே இன்றைக்கு இந்த கூட்டத்துக்கு நான் போறேன், என்னோட பேசுங்க ஆண்டவரேன்னு உடனே, அப்போ அன்னைக்கு உங்களுக்கு ஏற்ற பரமா மன்னா வரும், உன்னோடு இடைபடுகிற பரமா மன்னா வரும். உன் ஆவிக்குரிய வாழ்க்கையை பலப்படுத்துவதற்கு தகுந்த வசனம் உனக்கு வந்து சேரும், ஆசீர்வதிக்கப்படுவாய். நம்ம எந்த அளவுக்கு கர்த்தருக்குள்ள இருக்கிறோம்னு யோசித்து பாருங்க. எந்த அளவுக்கு கர்த்தருக்குள்ள இருக்கிறோம், எப்படி இருக்கிறோம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கர்த்தருக்குள்ள இருக்கிறோமா, வேரோடு இருக்கிறோமா, அவரோடு இருக்கிறோமா? நம்ம ஆராதிக்கிற இயேசு உயிரோடு இருக்கிறார். நம்ம ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார். நிறைய பேருக்கு தெரியாது, நான் இன்க்ளூடிங் டிபிஎம் உடைய தலைமைச் செயலகத்துக்கும் போயிருக்கேன். கர்த்தருடைய கிருபையினால அந்த இடத்துலையும் கூட என்கிட்ட ரொம்ப நல்லா இருந்திருக்காங்க. ஏன்னா நான் கேட்க வேண்டிய கேள்விகளை அவன் பதில் சொல்ல தெரியாது அந்த பசங்களுக்கு. நம்ம ஆராதிக்கிற இயேசு நம்மோடு இருக்கிறார். நம்ம வசனத்துல உறுதியா இருக்கிறோமா? வார்த்தையில உறுதியா இருக்கிறோமா? இதுதான் கடைசி வரைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஒரு பாஸ்டர் நானும் பேசிட்டு இருந்தோம். அப்போ அந்த பாஸ்டர்கிட்ட நான் சொன்னேன், எப்பா நீயும் நானும் ஒரே நேரத்தில் பைபிள் வாங்கினோம். நம்ம ரெண்டு பேரும் தான் பைபிள் புக் ஷாப் போய் வாங்கினோம். என்ன, நீயும் நானும் பைபிள் வாங்கியிருக்கோம். உன் பைபிள் அவ்வளோ புதுசாக இருக்கு, அன்னைக்கு வாங்கின மாதிரி இன்னைக்கு புதுசாக இருக்கு. ஆனால் என் பைபிளை பாரு, படிச்சு கிழிச்சிட்டேன். அந்த மாதிரி நான் கிழிச்சிருக்கேன். நீ என்னன்னா, அவர் ரொம்ப நல்ல மனுஷன், பைபிளை எப்படி எடுப்பா தெரியுமா?
அப்படி வச்சிருவோம். அப்போ 10 இன்னும் 50 வருஷத்துக்கு அங்கே அப்படிதான் இருக்கும், புதுசாக தான் இருக்கும். நம்ம வசனத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். நம்ம எந்த அளவு கர்த்தருக்குள்ள இருக்கிறோம். நீ வளரும்படி திருவசனமாகிய களங்கம் இல்லாமல் ஞானப்பாலின் மேல் வாஞ்சியா இருங்கள். வார்த்தை தான் முக்கியம். இந்த பிரச்சனையா இதுக்கு இந்த இடத்துல பதில் இருக்கு, இந்த பிரச்சனையா இதுக்கு இந்த இடத்துல பதில் இருக்கு, இந்த இடத்துல பிரச்சனையா அந்த இடத்துல ஒரு பதில் இருக்கு. எடுத்து உரைக்க முடியும், எடுத்து உரைக்க முடியும். அப்பதான் பாக்கியவான்களா இருப்போம், பாக்கியவதிகளா இருப்போம். எந்த ஒரு காரிய தவறுகள் நடக்கும் பொழுது இந்த வார்த்தை வசனத்தின்படி, இந்த நியாயப்பிரமாணத்தின் வசனத்தின்படி நீ செய்தது தவறு என்று எடுத்து உரைக்க முடியும். நாம் கர்த்தருக்குள்ள வளர்ச்சி அடைகிறோமா? கர்த்தருக்குள் நிலைச்சிருக்கிறோமா? நம்ம வார்த்தையில நிறைச்சிருக்கிறோமா? காலையில எழும்பின உடன் உன் காலை ஜெபத்தை செய், பைபிளை வாசி, பைபிளை வாசி, தியானம் செய், தியானம் செய், வசனத்துல உறுதியா இரு, வசனத்துல உறுதியா இரு. வசனத்தில் எந்த அளவுக்கு உறுதியா இருக்கிறாயோ அந்த அளவுக்கு நீ பாக்கியவான், அந்த அளவுக்கு நீ பாக்கியவான். அநேக அரசியல் தலைவர்கள் வேதாகமத்தினுடைய வசனங்களை எடுத்து கூட்டத்தில் பேசுறதை நான் கேட்டு இருக்கிறேன். அவர்களுக்கு வேண்டியது அது வேண்டியது நேரத்தில் பேசுவாங்க. அது நமக்கு அது கிடையாது. நாம் கர்த்தரோடு இசைந்திருக்க, கர்த்தருக்குள் இருக்க, பரலோகத்துக்கு போய் சேர்வதற்கு இந்த வேத புஸ்தகம் உன்னை சீர்படுத்தி, பரிசுத்தப்படுத்தி, சிறப்படுத்தி, பலப்படுத்தி மோட்சத்தில் வந்து உன்னை சேர்க்கும். அதற்காக நாம் இந்த வசனத்தில் உறுதியாய் இருக்க வேண்டும். வேதாகமத்தை படிக்கிற மனுஷன் பாக்கியவான். எந்த அளவுக்கு பைபிளை படிச்சிருக்கிறோம், எந்த அளவுக்கு இருக்கிறது. நேற்று முந்தானத்து ஒரு பாஸ்டர் ஃபோன் பண்ணாரு. அவர் என்ன பிரதர், நீங்க சர்ச்சில் உங்க கொள்கை என்னன்னாரு. பைபிள்ல இருக்கிறதெல்லாம் என்னுடைய கொள்கை என்ன, அவ்வளோதான். ஃபோனை கீழே வச்சுட்டார். அதுக்கு மேலே அவர் பேசினார்னா நான் போட்டு அவருக்கு கேள்வி கேட்டுருவோம். அவருக்கு நம்ம வசனத்தின்படி, வார்த்தையின்படி, வசனத்தின்படி, கர்த்தருடைய வார்த்தையின்படி செயல்பட்டும் பொழுது பாக்கியவான். நியாய தீர்ப்பு நெருங்கி விட்டது. இந்த வேத புஸ்தகம் திறந்த புஸ்தகம் அங்கே இருக்கும். இதன்படி நமக்கு நியாய தீர்ப்பு வரும். எனவே வசனத்தில் உறுதியாய் இருப்போம். Let us be master of the word of God. வேதாகமத்தை நன்றாக படிக்கிற பண்டிதர்களாக இருப்போம். நன்றாக படித்து வாசிக்கிற, அதன்படி ஜீவிக்கிறவர்களாக இருப்போம். எந்த இடத்தில் இந்த வசனம் இருக்கிறது, எந்த இடத்தில் இந்த பாகம் இருக்கிறது என்று எடுத்து சொல்ல முடியும். கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். கர்த்தர் வசனத்தின்படி இருக்கிற மனுஷன் பாக்கியவான். எல்லாரும் கண்களை மூடி கர்த்தர் நோக்கி பார்ப்போமாக. வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ அதிகாரமுள்ள இயேசுவே, இந்த அருமையான வேளைக்கு உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நேரத்துக்கு உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரத்தை எடுக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை எங்களுக்கு விடுதலை உண்டு. உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஒருமனப்பட்டு இங்க வந்திருக்கிறதுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய கிருபையின் கரத்தில் தரமட்டமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு நாளும் எங்களை நீர் ஆசீர்வதிக்கும்படி நாங்கள் செபிக்கிறோம். இம்மட்டும் நடத்தினவர் என்றென்றைக்கும் நடத்த வல்லவராய் இருக்கிறீர்.
எப்பொழுது நடத்த வல்லவராய் இருக்கிறீர். ஹல்லேலூயா. உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம். உம்முடைய வல்லமையான கரம் இறங்கும்படி நாங்கள் செபிக்கிறோம். Thank you Holy Father, we love you so much Lord. Hallelujah. Oh glory to God. எல்லாரும் வாழ்த்துற ஸ்தோத்திரம் பண்ணுவோமாக. எல்லாரும் வாழ்த்துற ஸ்தோத்திரம் பண்ணுவோமாக. எல்லாரும் கேளுங்க, ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை நான் தியானிக்க எனக்கு கிருபை தாங்க. சொல்லுங்க இந்த வார்த்தை எல்லாரும், உங்களுடைய வசனத்தை தியானிக்க எனக்கு கிருபை தாங்க. உம்முடைய வசனத்தை தியானிக்க எனக்கு கிருபை தாங்க. கர்த்தர் நிச்சயமா உன் ஜெபத்தை கேட்பார், உன்னோட பேச ஆரம்பிப்பார். வார்த்தை எந்த மனுஷன் தேவனுடைய வசனத்தின்படி செய்கிறானோ வானமும் பூமியும் ஒளிந்து போகும், என் வார்த்தைகளை ஒளிந்து போவதில்லை என்று சொன்னார். கர்த்தாவே, உம்முடைய வசனத்தினால் நான் ஆழ்ந்திருக்க பதிந்திருக்க ரொம்ப அதிகமாய் உள்ள செல்ல உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.